நான் ஒரு விஷயத்தை சொல்றேங்க, ஒரு புத்தகம் என்ன செய்துவிடும்? சாகும் போது கூட சேகுவேரா சொன்னானே, தன்னை தண்டித்தவர்களை பார்த்து சொன்னானே, நீங்கள் ஒரு போராளியை கொல்லவே இல்லை, ஒரு சாதாரண மனிதனைத்தான் நீங்கள் கைது செய்தீர்கள் என்று சொன்னானே. அந்த சொல் என்னுடைய மரணத்தினுடைய போராட்டம் என்கின்ற அந்த புத்தகத்திலே நான் சேகுவேராவை வாசிக்கின்ற பொழுதெல்லாம் அவனுடைய ஆழமான சொல், சாகின்ற பொழுதுங்க ரெண்டு நாள் இருக்கு, சாக்ரட்டிஸ் சொன்னான், எனக்கு இந்த மௌத்தார்கனை வாசிக்க கற்றுக் கொடுப்பாயா நண்பனே என்று பக்கத்தில் இருக்கக்கூடிய கைதியிடம் கேட்டான். கைதி சொன்னான், இந்த ஆர்கனை வாசித்து, இந்த இசைக்கருவியை வாசித்து நீ என்ன செய்ய போகிறாய்? இன்னும் இரண்டு நாளில் சாக போகிறாய். செத்தால் என்ன, நான் சாகும் போது இந்த இசைக்கருவியை வாசிக்க தெரியும் என்கின்ற எண்ணம் போதாதா? கல்விக்கான ஆழத்தை எனக்கு சாக்ரட்டிஸ் சொல்லுகிறான். வார்த்தைகளில் இருக்கக்கூடிய மந்திரத்தை, சூட்சுமத்தை நான் புரிந்து கொள்கிறேன். கதை சொல்லுங்கள், என்ன வாசிக்கிறீர்களோ அதை அடுத்தவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு கதை சொல்றவங்க காணுங்க. பாட்டிங்கெல்லாம் ஒரு காலத்துல கதை சொல்லுவீங்க, அப்படிதானேம்மா? இப்பவும் சொல்றீங்களா? நம்ப முடியவில்லை. இல்லை இல்லை. எங்க இருக்குது பாட்டி? முதல்ல எனக்கு அதை சொல்லுங்க. எல்லாம் ஆண்டிஸ். உம் ஒன்னே ஒண்ணு தெரியுது கண்ணுக்கு, எல்லாம் ஆண்டிஸ். Don't call me பாட்டியா, கால் மீ ஆண்டி. அந்த அந்த பொசிஷனே போயிடுச்சு இன்னைக்கு. எங்க சென்னையில எல்லாம் குருவி வர்றது இல்லைங்க. நான் பல தடவை இதை சொல்லி இருக்கிறேன். முற்றங்களும் முதியவர்களும் இல்லாத வீடுகளுக்கு குருவிகள் வராது. இல்ல, முதியவர்கள் வீடுகளில் இல்லை, இருந்தாலும் சீரியல் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு காட்சி தேவைப்படுகிறது, கதைகள் தேவைப்படுகின்றன. அவர்களிடமிருந்து கதை கேட்டோம் நாம், இன்றைக்கு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாட்டி உட்கார்ந்து டிவி பார்த்துட்டே இருந்துச்சு. வீட்டுல புகுந்து எல்லாரும் திருடிட்டு போயிட்டான். ஒரு திருட எல்லாம் திருடிட்டான். பாட்டி சீரியல் பார்த்துட்டே இருக்குது. எல்லாத்தையும் திருடின பாட்டி, பாட்டி அந்த திருடன் பாட்டிய பார்த்தான். பாட்டி இன்வால்மெண்டா டிவி பார்த்துட்டு, டிவியை பார்த்தா எல்இடி டிவி, சூப்பர் டிவி தூக்கிட்டான். பாட்டி சொல்லுது, டிவியை திருடுற மாதிரிலாம் டிவில வருது பாரு, அவ்வளோ இன்வால்மெண்ட். நோ பாட்டிஸ் கதைகள் வீடுகள்ல கதை சொல்லுங்க. அமெரிக்காவை தோண்டினால் அறிவியலும் ஆழமான விஷயங்களும் கிடைக்கும்.
போய் அந்த அரேபியா மண்ணை தோண்டினால் எண்ணெய் கிடைக்கும், இலங்கை மண்ணை தோண்டினால் என்ன கிடைக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். தமிழகத்தை தோண்டினால் கதைகள் கிடைக்கும். கதைகள் நிறைந்த பூமி இந்த பூமி. ஆனால் கதைகள் சொல்லுவதற்குத்தான் நம்மில் யாரும் இல்லை. என் பாட்டி கதை சொல்லுவாள், என் அம்மா எனக்கு கதை சொல்லுவாள், ஒவ்வொரு நாளும் எனக்கு கதை சொல்லி இருக்கிறாள் என் அம்மா. கதை கேட்காத பிள்ளைகள் இல்லை வீடுகளில். கதை அவர்கள் கேட்கும், ஆனால் சொல்லுவதற்கு தான் நமக்கு நம்மிடத்தில் கதைகள் இல்லை.